Sana hair oil நம்ம ஃபேஷன் வித் கீர்த்திலே பெஸ்ட் ரிவ்யூ இவங்களுக்கு தான். அப்புறம் வந்தாங்க நிறையா, நானே சொல்லியிருப்பேன், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய பேசியிருப்பேன். ஆயில் வந்து நிறைய கொடுத்துருக்கோம், பேசியிருக்கோம். இதுல முக்கியமான விஷயம் சொல்றேன். சின்ன வெங்காயம், வெந்தயம், கருவேப்பிலை, மலை நெல்லிக்காய், ஆமணக்காயில், அப்புறம் உங்களுக்கு கருஞ்சீரகம், இன்னொன்று வந்து மரச்செக்கு தேங்காய் எண்ணெய். இது 7 போட்டு மட்டும்தான். நிறைய மூலிகைகள் போடுறோம், அதெல்லாம் இல்லை. இது 7 மட்டும். குளுமைக்கு உடம்பு பாடி டெம்பரேச்சர் ஹீட்ல இருந்து குறையும். அடுத்தது பாடி ஹீட் மட்டும் கிடையாது, டேண்ட்ரஃப். பாடி ஹீட் ஆக ஆக டேண்ட்ரஃப், பரு, மரு, அடுத்தது டைஜஷன் சிஸ்டம் எல்லாமே பாதிக்குது. அது எல்லாமே எதுவுமே இருக்காது. இது மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ், அதாவது வெளியில சுத்தி நம்ம மார்க்கெட்டிங்க்கு போறீங்கல்ல, அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஜிமிக்கி மேம் ஹாய். ஜிமுக்கு ஜிம் என்ன ஜிம்ஜு ஜிம்ஜுவா ஏடேடவோ சொல்றீங்க, சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா இருக்கு, ஒரே கொஞ்சல்ஸா இருக்கு. சின்ன வெங்காயம் வந்து அந்த முடி வளராத இடத்துலயும் வளர வைக்கும்ன்றது ஒரு ஐதீகம். நீங்களே பார்த்துப்பீங்க. ஐதீகம், it's not ஐதீகம், இட்ஸ் இப்பதான் புதுசா கண்டுபிடிச்ச ஒரு கண்டுபிடிப்பு. அதாவது ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து வளராத இடத்துல தேய்ங்க தேய்ங்க தேய்ங்கன்னு சொல்றாங்கல்ல, சும்மா. ஆனா தோலை உரிச்சு அதை ஒரு இப்படி நகத்துல இப்படி ஸ்வீஸ் பண்ணி அப்படியே தேய்ச்சிங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்ன்றாங்க. அந்த மாதிரி நிறைய சின்ன வெங்காயம் போட்டு தலையில குளிக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அந்த மாதிரி லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா சன்லைட்ல வச்சு, இதெல்லாம் ரொம்ப காய்ச்ச மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இதுவா சொல்லுவாங்கல்ல, ஒரு லிக்விடா ஒரு அரோமாவா காய்ச்சி அதுல இருந்து அதுல சன்லைட்ல வச்சு வச்சு வைட்டமின் ஏத்தி கொடுக்கறது. 1 லிட்டர் அரை லிட்டர், இது வந்து 1 லிட்டர் அரை லிட்டர் கால் லிட்டர் 30 ml 30 ml கிடைக்குது. 30 ml இது 1 லிட்டர் வாங்கினா எப்போ ஃப்ரீ வந்துடும். நீங்க வாட்ஸ்அப்ல போய் முருகா அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குழுக்கள்ல ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பா என்ன வேர்டிங்க, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகான்ற அந்த வேர்டிங் உங்களுக்கு இருக்கும். கவிமா என்ன ஒரே சேட்டையா இருக்குல்ல. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல். 1 லிட்டர் கிடைக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் பேன் இது தமிழ்நாடு, அரை லிட்டருக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. 1 லிட்டருக்கு இந்த 30 ml ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. முருகர் போட்டோ உங்களுக்கு ஃப்ரீயா வரும். ஆறுமுகம் அருளிடும் அது அனுதினமும் ஏறுமுகம், அது கண்டிப்பா கிடைச்சிரும். மாலை வணக்கம். மாலை ஆயிடுச்சு, அதான் வெடிஞ்சி அப்படின்னு. Is there reselling today? No, no reselling, no reselling. முடியல மேம், இன்னைக்குலாம் எந்த ரீசெல்லிங் கிடையாது. கொஞ்சம் ஃப்ரீயா விட்டா நான் ஓடி போய் தூங்கிடுவேன், அப்படி இருக்கேன். ஸோ கோகனட் ஆயில் 1 லிட்டர்ல அப்படி குடிச்சோம் பார்த்தீங்களா, அதுதான் முக்கியமான விஷயம். நம்மளோட ஸ்பெஷல் FWKவோட ஆயில்னாலே இதான், நிறையாலாம் இருக்கும். அவுட்டிங்ல கட்டின சாரி, அது பியூர் லெனன். நான் கோயில்ல கட்டியிருந்தது 100% பியூர் லெனன். அது அந்த லெனன் வந்து பாத்தீங்கன்னா யாரோட செல்வி செல்வி பொட்டிக்கு இருக்காங்க, அவங்களோட சாரி அது. அல்ல, சாரி வந்து எங்களுது, நாங்க வாங்கினது. ஆனா அவங்கள்ட்ட இருந்து வாங்கினது அதான். நீங்க அவங்க ஸ்பான்சர்ஸ் கிடைச்சிடாங்க, ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்கள்ட்ட பணம் கொடுத்து வாங்கினது. ஸோ சின்ன வெங்காயம் அது யாருன்னா எங்க அக்கா வாங்கி கொடுத்தாங்க எனக்கு, தீபு டார்லிங் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க எங்க அக்கா. ஸோ சின்ன வெங்காயம், வெந்தயம், கருவேப்பிலை, நெல்லிக்காய், அதே கருஞ்சீரகம், இந்த 5 போட்டு கொஞ்சம் அவனுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தேய்ச்சாலும் ஒண்ணுமே ஆகாது. இன்னொன்னு, படிச்சுட்டே இருக்க குழந்தைங்களுக்கு கண்ணு ஹீட்டுக்கு பொங்குறதோ இல்ல குத்துன்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் ஹீட்டா இருக்கு பாடி, அதெல்லாம் எதுவும் வராது. அது மாதிரி தூங்கும் போது கம்ஃபர்டபுளா இருக்கும். 2 நாள் கழிச்சு கூட தலை குளிக்கலாம். டெய்லி யூஸ் ஆயில் இது. டெய்லி தலைக்கு தடவி ஜடை போடுற ஆயில் இது. இதுதான் நம்ம அப்பெல்லாம் போட்டோம். அந்த முடி இன்னைக்கு முடியல இருந்தது. இப்ப இருக்கிற நாகரிகத்துக்கு எங்க எண்ணெய் வச்சு குளிச்சு ஓடவே முடியன்றது இல்ல. சார் நல்லெண்ணையாவது வைக்கலாமே அப்படின்னாலும் வைக்கிறாங்க நிறைய பேர். ஓகே, இருந்தாலும் எந்த கான்செப்ட்னாலும் உங்களோட விருப்பம், உங்க விருப்பத்துக்கு ஏற்ப செய்ய இது நல்லா இருக்கும்னு சொல்றோம், அவ்வளவுதான். சனா ஹேர் ஆயில் முருகரோட போட்டோ உங்களுக்கு வரும். ஆமா தங்கம், கோகோனட் ஆயில் அப்சல்யூட்லி அடி தூளா இருந்ததுமா உங்களுக்கு. I like it. ஓ, அந்த இதுவா லெனன் சாரி கிரீனா? ஏன் சனா ஹேர் ஆயில் பொண்ணு என்கிட்ட சண்டைக்கு வந்துட போகுது. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங், எப்பவுமே எப்பவுமே தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. லவ் you all. தலை வணங்கி நன்றி. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, வெயிட்டிங் அப்படின்னு வெயிட் பண்ணி பாருங்க.